வணக்கம், இது நம்ம டீடைல்ஸ் சினிமாவோட மற்றும் ஒரு வீடியோ. பெட்ரோல் செட்டில் பெட்ரோல் அடிக்கிறதுக்காக ஒருத்தவங்க தன்னோட காரை எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் ஓப்பன் டைம் வந்து திங்களிருந்து வெள்ளி வரை 6-9 மணி மட்டும், சனியிலிருந்து ஞாயிறு வரை 9 மணிந்து 5 மணி மட்டும் என்று போட்டிக்கிறதால அவள் வார லேட் டைம்ன்றதால அந்த பெட்ரோல் செட்டில் யாருமே இல்லை, அந்த இடத்துலையுமே யாருமே இல்லை. ஒரு வழியாக வந்து பெட்ரோல் செட்டில் ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோல் அடிக்கிறதுக்கு ஏடிஎம் கார்டை போட்டு நம்பர்லாம் கொடுத்துட்டு பெட்ரோல் கார்டு எடுத்து பெட்ரோல் அடிக்கிறதுக்கு வண்டிக்குள்ளே வச்சுட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து தன்னோட பொக்கெட்டுக்குள்ளே இருக்கிற சிகரெட் எடுத்து சிகரெட்டும் அடிச்சுட்டு இருக்காங்க. திரும்ப சிகரெட் அடித்து முடிச்சதுக்கு அப்புறமா பெட்ரோல் செட்டில் பெட்ரோல் அடிச்சுட்டு அந்த பெட்ரோல் கன்னை எடுக்காங்க. ஆனால் பெட்ரோல் கன் அந்த காரோட பெட்ரோல் டேங்க்லேருந்து வருதில்லை. திரும்ப முன்னுக்கு வந்து அந்த சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது. அந்த சூப்பர் மார்க்கெட்டை பார்த்துட்டு இருக்கும்போது பட்டாருன்னு ஒரு சத்தம் மட்டும் கேட்குது. திரும்பி பார்க்காங்க, அந்த பெட்ரோல் கன் கீழே விழுந்து கிடக்குது. சரின்னு சொல்லிட்டு பெட்ரோல் கன்னை எடுத்து உள்ளேயும் வைக்கல. திரும்ப தன்னோட வண்டிக்குள்ளே போயிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கார் கண்ணாடியில் ஒரு உருவம் பெரிய ஒரு சத்தத்தை போட்டுட்டு, அதாவது புகமாயி ஒரு உருவம் பெரிய ஒரு சத்தம் போட்டு அவள் பயமுறுத்த வருது. உடனே அவள் மயக்கம் அடைஞ்சு உள்ளே கிடக்காங்க. திரும்ப மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா வெளியே வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே ஓடி போய் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற யாராவது கெல்ப் கெல்ப்னு சொல்லி கத்துறாங்க. யாருமே அந்த இடத்துல இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு பயங்கர ஓசையோட ஒரு உருவம் ஒன்று, புகமாய் உருவம் அவ நோக்கி வருது. இவ பயத்தில் என்ன செய்கிறான்னு சொன்னால் தன்னோட பொக்கெட்டில் வைக்கிற லைட்டர் எடுத்து அந்த புகமாய் உருவத்துக்கு நோக்கி வீசுறா. அந்த உருவம் அவளத்தை பற்றி சாம்பல் ஆகுது. சரி எல்லாம் முடிஞ்சிடா சாமின்னு சொல்லி அந்த அவங்களோட வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் அந்த பெட்ரோல் செட்டில் பெட்ரோல் டேங்க் திறந்திருந்தது, மூடாமல் அப்படியே போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லி இந்த கேஸ் லைட்டர் திரைப்படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்னோட சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.